சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரியே நாராயணி நமோஸ்துதே. மூலம் 4 பாதங்களும் பூராடம் 4 பாதங்களும் உத்திராடம் முதல் பாதத்தை உள்ளடக்கிய தனுசு ராசி அன்பர்களே, இந்த சனி வக்கர பயிற்சி காலத்தில் மறைமுக எதிர்ப்புகள் விலகும். குடும்ப உறுப்பினரிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. முக்கியமான முடிவுகளை சிந்தித்து எடுக்கவும். மற்றவர்களை விமர்சிப்பதை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகளிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். தனவரவுகள் ஏற்பட்ட இறுக்கமான சூழ்நிலை மாறும். எதிர்பார்த்த தனவரவு கிடைப்பதில் காலதாமதம் உண்டாகும். ஆடம்பர சிந்தனைகளை குறைத்து கொள்வது நல்லது. வழக்கு நிமித்தமான சில விஷயங்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சுணக்கமான நிலை மாறும். பெண்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் காலதாமதமாக நடைபெறும். கணவன் மனைவியிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளுவதில் கவனம் தேவை. குழந்தை வழியில் இருந்து வந்த மன வருத்தம் மற்றும் கவலைகள் குறையும். பணிபுரியும் இடத்தில் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. மாணவர்களுக்கு பொழுதுபோக்கு தொடர்பான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். நண்பர்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்களை கிடைக்கப் பெறுவீர்கள். பணிபுரியும் இடங்களில் உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த சில உதவிகளின் மூலம் முன்னேற்ற வாய்ப்புகள் ஏற்படும். ஒப்பந்தம் தொடர்பான செயல்பாடுகள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். அரசு வழியில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வர்த்தகம் தொடர்பான முதலீடுகளை எதிர்பாராத ஆதாயம் உண்டாக்கும். வேலையாட்களால் ஏற்பட்ட தடை தாமதங்கள் குறையும். அரசியல்வாதிகளுக்கு அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்வதால் உடலில் சோர்வுகள் ஏற்படும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையுடன் இருக்கணும். செல்வச் சேர்க்கை தொடர்பான சிந்தனைகள் மற்றும் வாய்ப்புகள் உண்டாகும். கலை சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு புதிய இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். மறைமுகமான எதிர்ப்புகளை அறிந்து கொள்வீர்கள், அறிந்து வெற்றி கொள்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த சோர்வு குறைந்து புத்துணர்ச்சி அடைவீர்கள். இவைகள் அனைத்தும் கோச்சார பலன்கள் தான். தசாபுத்திகள் நல்லா இருக்கும் பட்சத்தில் பலாபலன்கள் கொஞ்சம் மாறுபடும். கிரக நிலைகள் எப்படி இருந்தாலும் நல்ல எண்ணம், நல்ல செயல், தான தர்மம் செய்கிறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, பெரியவங்களை மதிக்கிறது, பெற்றவங்களை மதிக்கிறது, இப்படி நம்ம நடந்துட்டோம்னா நவகிரகங்கள் என்றைக்குமே நமக்கு நல்லதை தான் செய்யும். வாழ்க வளமுடன். நன்றி.